காவியாவை காதலித்து விந்தியாவை விசாரித்து செல்விக்கு செலவழித்து கன்சிகாவிற்கு சாம்பிராணி போட்டிருக்கும் முன்னாள் இளைஞர்களே மற்றும் என்னுடைய நண்பர்களே, உறவினரே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த கால வாழ்க்கை தான் மகிழ்ச்சிங்கன்னு பேசுறதுக்காக அவ செல்போன்ல பாயிண்ட் தேடிட்டு இருக்க எதிரணியை சேர்ந்தவரே அப்படின்னு சொல்லுங்க.
அப்படி இல்லைங்க நடுவர் அவர்களே, அவங்க வந்து பாயிண்ட் தேடினா கூட பரவாயில்ல, இவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கா தட்டுல வெத்தலை பாக்கு பத்திரிக்கை அடிச்சு, தாயி அண்ணா அம்மா நாளைக்கு பட்டிமன்றம் இருக்க வந்து பேசிட்டு போங்கன்னு வந்து வீட்டுல வந்தா சொல்லிட்டு போறாங்க. அடிக்கிறாங்க போன, பா நாளைக்கு பட்டிமன்றத்துக்கு வந்துரு. இவங்கள இருக்க எல்லா மேக்கப் எடுத்து போட்டு வந்துடுறாங்க.
யாரு யாருன்னு சொல்லிரு தம்பி தெளிவா.
எதிரணியினர்.
இப்ப அங்கிட்டு மேக்கப் இங்கிட்டு இல்லைங்கிறியா?
கண்டிப்பா நடுவர் அவர்களே, இவங்க பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? வெறிச்சா வீதி சகுச்சா சந்தை, அது மாதிரி வந்து பேசிட்டு போயிருக்காங்க நடுவர் அவர்களே. ஐயா நடுவர் அவர்களே, உங்களுக்கு குழந்தைன்னா பிடிக்குமா?
குழந்தைன்னா பிடிக்கும்.
ஏ ஆண் குழந்தை பிடிக்குமா பெண் குழந்தை பிடிக்குமா?
இது சிக்கலான கேள்வி. ரெண்டு குழந்தையும் பிடிக்கும் எனக்கு.
ஒரு பெண் ஒரு குழந்தை அங்கிருந்து ஓடி வந்து, ரெண்டு குழந்தை ஓடி வந்து, அப்பா அப்பா எனக்கு அந்த நிலாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குதுப்பா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குப்பா, அந்த நிலாவை எனக்காக நீங்க எடுத்துட்டு வந்து என் கையில உள்ளங்கையில கொண்டு வந்து வைங்கப்பா, அந்த நிலா திரும்பி அந்த வானத்துக்கே போக கூடாதுப்பா அப்படின்னா உங்களால முடியுமா?
ஒரு குழந்தை வந்து என்னைய அப்பான்னு கூப்பிட்டா என் குடும்ப டைவர்ஸ்ல தான் வந்து நிற்கும். என் புள்ள வந்து என்கிட்ட வந்து நிலாவை பிடிச்சி கொடுன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
சரிங்க நடுவர், உங்க குழந்தைன கூட வச்சுக்கலாம்.
ஆ சரி வா, முடியும் முடியும்ப்பா.
முடியுமா முடியாதா? முடியுமா?
ஆ
அந்த நிலாவை நீங்க எடுத்துட்டு வந்து இங்க உங்க கையில அந்த உள்ளங்கையில கொண்டு வந்து வைக்கணும்.
ஆ முடியும்பா.
முடியுமா? எப்படி முடியும்?
45 வருஷமா எங்க கிளவி அந்த நிலாவை காட்டியே 45 ஜென்மத்துக்கு சோறு ஊட்டி இருக்கிறா. அந்த நிலாவை என் கையில கொண்டாந்து நிறுத்த முடியாதா? ஏப்பா செயற்கை கோள் அத்தனை அனுப்பி அங்க இருக்கக்கூடிய ஆராய்ச்சி செய்ய முடியாத அங்க வடை சுடுறான்னு சொன்ன எங்க அம்மா சொல்லி இருக்கிறாள்ல, அந்த வாழ்க்கை அந்த நிலா எனக்கு கொண்டாந்து கையில நிறுத்த முடியாதா?
நடுவர்களே, அதெல்லாம் ஏமாத்து வேலை அந்த காலத்துல, அதெல்லாம் ஏமாத்து வேலை. ஆனா இன்னைக்கு எங்க குழந்தை கேடுச்சுன்னு வச்சுக்காங்கவே, இங்க இருந்து ராக்கெட்ல அனுப்புவோம் எங்க குழந்தைய, அப்ப நீ போய் பார்த்துட்டே வாடி தங்க கொட்டி அப்படின்னு சொல்லி. உங்களால அந்த காலத்துல இருந்து அது முடியுமா?
முடியுமா? மாட்டு வண்டியை கட்டிட்டு எங்க நிலாவுக்கு போறது? அப்படியே போய் சேர வேண்டியதான் வேற கிட்ட ஆகுது. சொல்லுங்க தம்பி.
ஐயா, அந்த காலத்துல பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது.
ம்
வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தாருன்னு. ஆனா இன்னைக்கு இதே இந்தியால இன்னைக்கு 5 வயசு குழந்தையில இருந்து 50 வயசு குமரி வரைக்கும் இன்னைக்கு தன்னுடைய சுதந்திரத்துக்காக இன்னைக்கு போராடுறாங்க.
ம்
அந்த காலத்துல முக்காடு அணியாம எந்த ஒரு பொண்ணு வெளியே வர மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு முக்காடு இல்லாம எல்லா பெண்களும் எனக்கு வெளியே வராங்க.
ம்
அதுக்கு காரணம் இந்த காலம் தானே நடுவர் அவர்களே.
மெட்ராஸ்ல எல்லாரும் முக்காடு போட்டு தாப்பா நிறைய பெண்கள் வெளியிலேயே வர்றாங்க.
அது 82 துணி சுத்தி இருக்காங்கப்பா. என்னதான் இங்கிட்டு ஒரு சுத்து, இங்கிட்டு ஒரு சுத்து, மூஞ்சில ஒரு சுத்து, கண்ணுல ஒரு சுத்து, யாருன்னு விலைக்கு பாக்குறதுக்குள்ள 7 மணி நேரம் ஆயிருது. போடான்னு வேலையை போய் நம்ம வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதா இருக்குது.
ஐயா, இப்ப எங்க அக்காவுக்கு முன்னாடி பேசின எங்க அக்கா அவங்க எங்க அம்மா அவங்க நல்லா கேள்வி கேட்டாங்க, ஸ்கூல்ல கொண்டு போய் பிள்ளைகளை விடுறோம் அப்படின்னு சொல்லி. பணத்தின் தேவைகள் அதிகமாகுது.
ம்
உண்மையிலே அந்த காலத்துல வந்து கால்லாம் அரையனா இருந்தாலும் கூட அதை வந்து பத்திரமா உண்டியல போட்டு வச்ச காலம் போய் இன்னைக்கு பணத்தின் தேவைகளை நம்மளாத்தான் இன்னைக்கு பெருக்கிக்கிட்டோம்.
ம்
நம்ம ஆடம்பரத்துக்காக நம்மளாத்தான் இன்னைக்கு எல்லாமே போனோம். அதனால தான் இன்னைக்கு என்ன பண்றோம், நம்ம பணத்தை தேடி ஓடுறதுனாலதான் குழந்தைகளை கொண்டு போய் இன்னைக்கு 2.5 வயசுல போய் ஸ்கூல்ல சேர்த்து விடுறோம்.
ஆமா
அது தெரியாம இவங்க வந்து பேசுறதுக்கு வந்திருக்காங்க.
ஆமா. அதே பக்கத்து வீட்டுக்காரன் சேர்த்துட்டான் அந்த பள்ளிக்கூடத்துல. இவன் புள்ளி அவசர அவசரமா கிளப்பி தலையெல்லாம் வாரி பவுடர் அடிச்சு அள்ளி விசிறி பேக்க பிடிச்சி தள்ளி விடு அந்த அம்மா வேன்ல போடு அப்படின்னு. என்னம்மா பையன் படிக்கிறத உனக்கு அவ்வளோ ஆர்வமா? வீட்டில் இருந்தாலும் வீட்டை நாளாக்கிறான் தம்பி, அதனாலதான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறேன்.
ஐயா, அந்த காலத்துல எங்க ஒரு கவிஞன் அழகாக பாடல் பாடி வச்சுட்டு போயிருக்காரு.
ம்
விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேல்நாட்டை வர விருந்து களைச்சு காட்ட போறண்டி. விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேல்நாட்டை வர விருந்து களைச்சு காட்ட போறண்டி. தஞ்சாவூர் ஏத்தம் இருக்கு, தலகீழா பாடம் படிச்சு, பொஞ்சாதி புருஷன் இல்லாம புள்ள குட்டிய பறக்குற பல பல விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, பல பல விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி. அஞ்ஞானத்தை அழிக்க போறண்டி, அணுசக்தியால அணுவிருத்தி பண்ண போறண்டி. அஞ்ஞானத்தை அழிக்க போறண்டி, அணுசக்தியால ஆயில் விருத்தி பண்ண போறண்டி. அடுத்த நாட்டு காரம் போல ஆள கொள்ளாம, ஊரும் பேரும் பால கொள்ளாம, தீம அஞ்ஞானத்தை.
நீ பாட்டை கொள்ளாம பாடு. ம் இத
இப்படி அந்த காலத்துல என்ன விஞ்ஞானத்தை பத்தி சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க நடுவர் அவர்களே. இன்னைக்கு அன்னைக்கு எல்லாம் வேலை பார்த்தாங்க, இன்னைக்கு வேலை பார்க்க முடியல.
விஞ்ஞானத்தை எப்படி சொல்றான் பாருங்க. இந்த வைரமுத்துன்னு ஒரு கவிஞர் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, கிட்டத்தட்ட சேட்டலைட்டை வந்து அதை நிறுத்தி அதை வானத்தை நோக்கி அடிக்கிறது எவ்வளவு பெரிய சிரமம் தெரியுமா? ஐயா அப்துல் கலாம் வந்து இந்த உலகத்தினுடைய அத்தனை மக்களுடைய கவனத்தையும் தன்னுடைய அறிவாற்றலால் இதுதான் இந்தியா, இதுதான் இந்தியரின் மூளை என்று உலகத்திற்கே பறைசாற்றிய அந்த ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ராக்கெட் விட்டார். ஆனா இன்னைக்கு வைரமுத்து ராக்கெட் விடுறாரு எப்படி தெரியுமா? செவ்வாயில் ஜீவராசி உள்ளதா என்று தினந்தோறும் விஞ்ஞானம் ஆராயும், உன் செவ்வாயில் என் ஜீவராசி உள்ளதடி, இதை காணாத விஞ்ஞானம் எதனை வெல்லுமா? அப்படி இருக்குது தம்பி விஞ்ஞானத்தை பத்தி பேசும்போது.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாமே இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல புலனம், வலையொலி, படவரி, பற்றியம், கீச்சகம், ஊடலை, அருகலை, இயங்கலை, முடக்கலை, வன்தட்டு, இதன் மூலம் எல்லா செய்தியுமே நம்ம இன்னைக்கு இது பண்ணிக்கலாம். எனக்கு சொன்னாங்க, இது எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா எங்களுக்கு மருத்துவமனையே தேவையில்லை, சுகப்பிரசவத்தில் நாங்க பிறந்தோம் அப்படின்னு சொல்லி. நீங்க ஒருவரை பற்றி மட்டும் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். ஆனால் 100ல் 1 பெண்களுக்கு குழந்தை குறுக்கள விழுந்துக்கும் அப்படிம்பாங்க. தலை பிறண்டு விழுந்துருச்சு அப்படிம்பு. நீங்க உங்களை பத்தி மட்டும் நீங்க யோசிக்கிறீங்க. 100ல 1 பெண்களுக்கு அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பெண் அங்க அந்த மருத்துவமனை கொண்டு போறதுக்குள்ளாட்டி அந்த பெண் உயிர் போயிரும், அந்த குழந்தை இறந்துரும். அதுக்காக அந்த ஒரு பெண்ணுக்கு அந்த ஒரு பெண்ணும் கூட இந்த ஜனத்தொகையில ஒண்ணுதான், அந்த நாட்டுல ஒண்ணு, எங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லி நாங்க 5 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளியும் 7 கிலோமீட்டருக்கு ஒரு மருத்துவமனையும் நிறுவி இருக்குது. இது இந்த காலத்துல தானே நடுவர் அவர்களே. அதனாலதான் சொல்றேன், மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த காலத்துல மட்டும்தான் கொடுக்க முடியும்னு சொல்லி. தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர பூத்திருக்கு மாமா தாவணி வாங்கி வரேன், ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலங்கொட்டு.